பிஜேபி எந்த நேரத்தில் யாரை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ பிஜேபிக்கு இருக்கக்கூடிய சிக்கல், முதல்ல கூட்டணிகளை சமாளிக்கணும். நாயுடுவையும் nitish kumar. ஆர்எஸ்எஸ் கூட என்ன நினைக்குதுன்னு சொன்னோம்னா, Modi ஒரு சர்வாதிகார தலைமையை முன்னெடுக்கிறார். அப்படி அமித்ஷா Modi னா இந்த இந்தியாவே ஆடியது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமைக்கு காரணமும் இவங்க தான். ஆறு மாசம் கழிச்சு வரலாம் பிரச்சனை, ஐந்து வருடம் ஓடுறதுங்கிறது சாத்தியம் இல்லை. ஒருவேளை ஐந்து வருஷம் அந்த ஆட்சி நடந்தா இந்த கூட்டணி கட்சிகளில் எம்பிக்கள் இருக்க மாட்டாங்க. எலெக்ஷனுடைய நிறைவுகள் ஆயிட்டு இப்போ இவ்வளோ நாளும் நம்ம வந்து எலெக்ஷனில் யார் வெற்றி பெறுவா யார் தோல்வி வருவா அப்படின்லாம் பேசி தற்போது பாரதிய ஜனதா இரநூத்தி நாற்பது இடங்களிலும் அதற்கு ஆதரவளிக்கக்கூடிய கூட்டணி கட்சி பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடைய பார்ட்டி பதினாறு, nitish kumar பன்னிரெண்டு. இதுதான் அவர்களுடைய நிலை. இது அல்லாமல் சீராக் பஸ்வானுடைய கட்சி இருக்குது, மாஞ்சினுடைய கட்சி இருக்குது, ஆர்எல்டி இருக்குது. எங்கள் ஆர்எல்டினா ராஷ்டிரிய லோக் தந்திரிக் அந்த பார்ட்டியும் வந்து இருக்காங்க. எல்லாம் சேர்த்து அவர்களுடைய மொத்த மெஜாரிட்டி இரநூத்தி தொண்ணூற்றி மூன்று. அதில் பாரதிய ஜனதாவுடைய மெஜாரிட்டி எவ்வளோன்னு பார்த்தா ரெண்டு இரநூத்தி நாற்பது மட்டும்தான் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் ஒரு கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் வேண்டும், ஐநூற்றி நாற்பத்தி மூன்று ஆசனங்களை கொண்ட இடத்துல. இப்போ என்ன பிரச்சனை, என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு இன்றைய நாளிதழ்களில் வந்த சில செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்ல காத்திருக்கிறேன். எப்போதும் நம்ம பேசும்போது ஆதாரத்தோடு பேசணும், வாட்ஸ்அப்பில் உள்ள விஷயங்கள்லாம் பேசக்கூடாது. அதுக்கு நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஏபிபி நியூஸ், இந்த ரெண்டு தரவுகளையும் சேர்த்து நான் உங்களுக்கு தரப்போகிறேன். ஆனால் பிரதமர் Modi நாளை ப ஒன்பதாம் தேதி பதவியேற்க போறார் அப்படி வந்தாலும் அந்த கான்ஸ்டியூஷனில் கன்சென்சஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தெளிவாக இருக்குது. Which means consensus எப்படின்னா, எலெக்டட் பாடிஸ் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்க எல்லாரும் கூடணும். அதாவது பாரதிய ஜனதாவுடைய எம்பிக்களும் என்டிஏ கூட்டணியுடைய எம்பிக்களும் கூடி அவர்களுக்குள்ள ஒரு முடிவு எடுத்து அதற்கு அப்புறம் தான் Modi பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ண முடியும். லெட்டர் சைன் பண்ணி அந்த லெட்டரை வந்து பிரசிடென்ட்டுடைய ஆஃபீஸுக்கு போய் பிரசிடென்ட்டு இருக்கக்கூடிய மற்ற அனைவரும் அதை சரிபார்த்து ஒப்புதல் கொடுத்து அந்த ஒப்புதலுக்கு பின்பு இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்ட பிறகு தான் பிரைம் மினிஸ்டராக வருவாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு ஒப்புதல் கடிதம் கொடுக்கப்பட்டதாக பெரிய அளவில் தகவல்கள் இல்லை. எந்த அடிப்படையில் பிரதமர் Modi பிரைம் மினிஸ்டரா தொடரப்போகிறார், அதற்குள்ள சிக்கல்கள் என்ன என்று பார்ப்போம். சிக்கல்கள் வந்து ரெண்டு மூன்று வடிவத்தில் இருக்கு. முதலாவது சிக்கல்னு பார்த்தா ஆர்எஸ்எஸ்னுடைய சிக்கல்கள் ஒன்று இருக்கிறது, ரெண்டாவது கூட்டணி கட்சிகளுடைய சிக்கல்கள் ஒன்று இருக்கிறது. கூட்டணி கட்சிகளான இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரசேகர் ராவ் சந்திரசேகர் ராவ்ல, அதாவது நம்ம chandrababu naidu, chandrababu naidu இப்போ he's a kingmaker, our deciding factor. Nitish Kumar பன்னிரெண்டு, சந்திரசேகர் நாயுடு பதினாறு. இப்போ இந்த இருபத்தி எட்டு அலைன்ஸில் வர்றாங்க இல்லையா, இருபத்தி எட்டு, சிராக் பாஸ்வான் ஐந்து, மாஞ்சி ஒன்று, இந்த மாதிரி தான் அவங்களுடைய அலைன்ஸ் பார்ட்னர்ஷிப். இப்போ அவர் வந்து சில தொகுதிகளை கேட்குறார். யார்? நாயுடு. என்ன தொகுதி கேட்குறாரு அப்படின்னா, முதல்ல எனக்கு வந்து சட்டம் நா நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர் ஒன்று ஒன்று, ரெண்டாவது நீர்வளத்துறை, அக்ரேரி அக்ரிகல்ச்சர் துறை, அப்புறமா நகர்ப்புற உள்ளாட்சித்துறை, இது மட்டும் இல்லாமல் சிறப்பு நிதியாக ஒன்றரை லட்சம் கோடி எதுக்கு ஆந்திராவுக்கு அங்கே இருக்கக்கூடிய சிட்டியை டெவலப் பண்ணுறதுக்கு, தலைநகரை டெவலப் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நிதிஷ்குமாரும் கேட்குறார். இப்போ எல்லாரும் கேட்கும்போது இந்த கோரிக்கைகளை இதுவரைக்கும் கையாளாத மோடி அமித்ஷாவுக்கு ரொம்ப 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 சிக்கல் இருக்கு. இந்த ஆட்சி தொடர்வதில் உள்ள சிக்கல்களை நான் தொடர் சொல்கிறேன். இப்போதைக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் எவ்வளவு காலம் இந்த சிக்கல்கள் நீரும் நீளும், அதற்கு பின்பு என்ன முடிவு வரும்னு ஐ கான் ப்ரிடிக்ட் எக்ஸாக்ட்லி. இப்போ நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னாலும் கூட உண்மையிலேயே இந்த பிஜேபிக்கு இருக்கிற சிக்கல் முதல்ல இதுதான், இதுதான் முக்கியமான சிக்கல். ஆனால் இதுகளில் இது வரைக்கும் எந்த இலாக்கா ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் ஒன்றுமே இல்லை. சபாநாயகர் கேட்டார் chandrababu naidu, ஜல்சக்தி துறை, அதாவது நீர்ப்பாசன வாட்டர் இரிகேஷன் அது கூட கேட்டிருக்காங்க. அடுத்து மட்டும் இல்லாமல் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை கேட்டிருக்கிறாங்க. இன்னும் நிறைய துறைகள், அதாவது நாலு கேபினெட் கேட்டிருக்கிறாங்க. அந்த நாலு கேபினெட்ல தொலைக்கா தொலைத்தொடர்பு, ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியும் கேட்டிருக்காரு. ஏன்னா ஆந்திரா தான் அந்த துறையில ரொம்ப ரொம்ப எக்ஸ்பர்ட். தெலுங்கானா, ஹைதராபாத் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய ஐடி ஹப்புங்கிறது வந்து தெலுங்கானா. அந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கு அவர் வந்து ரொம்ப முயற்சி பண்றாரு. இதெல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. முதல்ல பிஜேபி என்ன அறிவிச்சிருக்குன்னா, மூணு துறை நாங்கள் தரமாட்டோம். ஒன்று டிஃபென்ஸ், ரெண்டாவது ஹோம் மினிஸ்ட்ரி, மூணாவது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ். அதாவது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வந்து வெளியுற விவகாரத்துறை, உள்துறை மற்றும் இராணுவம், இதெல்லாம் தரமாட்டேன். ஃபினான்ஷியலும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ இதை வந்து அவரை வந்து எப்படி அக்செப்ட் பண்ண போறார்? நாயுடுக்கு வந்து பிஜேபியோடு பல முரண்கள் இருக்கிறது. ஏன்னா பிஜேபி எந்த நேரத்தில் யாரை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இதுதான் மோடி அமித்ஷாவுடைய தெளிவான பாடம். அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. நீங்கள் பாருங்க, ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் குஜராத்தில் பிரைம் மினிஸ்டரா சீஃப் மினிஸ்டரா இருந்த காலத்திலிருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு ஆண்டுகள் அதிகாரம் மட்டும்தான் தெரிஞ்சதுங்க மோடிக்கு. அப்போ சிலர் எதிர்கருத்துல சொல்றாங்க அவர் ஒரு டிக்டேட்டர்ஷிப் அப்படிங்கிறாங்க. தேஜஸ்வி சாரி நேற்று ஆர்எஸ்எஸ் கூட என்ன நினைக்குதுன்னு சொன்னோம்னா, மோடி ஒரு சர்வாதிகார தலைமையை முன்னெடுக்கிறார் அப்படிங்கிற குரல்களும் கூட எதிர்கட்சிகள்கிட்டேருந்து வர்றது மட்டுமில்லை, அவர்கள் உள்ள இருக்கக்கூடியவங்கள்ட்டேருந்து சில மௌனமான குரல்கள் வர்றதை நாம வந்து அவ்வளோ ஈஸியாக வெளித்தள்ளிட முடியாது. ஏன்னா அமித்ஷா மோடினா இந்த இந்தியாவே ஆடியது. இன்னைக்கு நிலைமை என்னன்னா, அமித்ஷாவும் மோடியும் எதிர்கட்சிகள் இவ்வளவு பெரிய பெரிய வெற்றி பெற்றிருக்காங்களே, அதை சந்திப்பதற்கு தடுமாற்றத்தில் இருக்கிறார்கள். காரணம், இவ்வளவு நாளும் நான் சொன்னதான் சட்டம், யாரை வேணாலும் பிடிச்சி உள்ள போடு. கெஜ்ரிவாலை உள்ள போட்டாங்க, சேரனை உள்ள போட்டாங்க, அவங்க கவிதாவை உள்ள தூக்கி போட்டிருக்கிறாங்க, மணிஷ் சிசோடியா உள்ள போட்டிருக்காங்க, சஞ்சய் சிங் உள்ள போட்டிருக்கிறாங்க, நம்ம தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி உள்ள போட்டிருக்கிறாங்க. ஏராளமான ஊழல் பேர்வழிகளாக அவ்வளவும் எதிர்கட்சிகள் தான் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க. ஆனா இந்தியாவில் பெரிய ஊழல்வாதிகள் இருக்கிறாங்க இல்லையா? அசோக் சவான், ஹிமந்த் பிஸ்வா சர்மா, பிரபுல் பட்டேல், நாராயண ராணே, புஜுபால், தாக்கரே, அப்புறமா இப்படி ஏராளமான பேர். அவ்வளோ பேருக்கு மேலேயும் இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இருக்கு. அஜித் பவார், அஜித் பவார் மேல எழுபதாயிரம் கோடி கேஸ் இருக்கு. இப்ப எல்லா ஊழல்வாதிகளையும் தங்க பக்கம் சேர்த்துக்கிட்டாங்க. யாரு? மோடியன். அதுதான் ரொம்ப கோபத்துல இருக்காங்க காண்டில் ஆர்எஸ்எஸ். ஊழல்வாதிகளை நீங்க உங்க பக்கம் சேர்த்துக்கிட்டீங்க, ஊழல் இல்லாதவர்களை கை, ஊழல் இருக்கு இருந்தாலும் கை செய்றீங்க. இதுதான் அந்த பிஜேபிக்கும் அவங்களுக்கும் ஏற்படுகிற பெரிய முரண், ஆர்எஸ்எஸ்க்கும். இந்த முரண்கள்ல தான் அது ஒரு பக்கம் போனாலும் நான் முதல்ல இவரை சொல்லி முடிச்சிடுறேன். யாரு? நம்ம நாயுடு. இப்ப நாயுடு இந்த இதெல்லாம் கேட்கிறாரு. இதெல்லாம் கேட்டாலும் அவர்களுக்கு மீது நாயுடுவை பொறுத்தவரை மோடி மீது ரொம்ப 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 ஒரு அச்சம் இருக்கு. அதை நம்ம மறக்கவே முடியாது. அமித்ஷா மீது ஒரு ஒரு அச்சம் இருக்கு. ஆனா வெளிப்புறமா பேசும்போது சிரிச்சுக்கிறார். He is a man of charisma, he is a man of development, he is man of courage, he is a man of develop, என்னெல்லாமோ சொல்றாங்க. So call he much pride about that. ஆனா உண்மையிலே அதையும் தாண்டி எந்த நேரத்துல என்ன செய்வாங்கப்பா, அதுதான் செஞ்சிருக்கிறாங்க. கடந்த காலத்துல he got lot of the bitterness experience. இவர் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த கசப்பான எண்ணங்கள் இருக்கு, என்ன செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஆகவே அவர் என்ன செய்றாரு, எனக்கு இவ்வளவு இலாக்காவும் கேட்டு சபாநாயகர் போஸ்ட்டும் எனக்கு தரணும் அப்படின்ட்டு chandrababu naidu மதிநுட்பமா கேட்கிறார். எதுக்கு தெரியுமா சபாநாயகர்? நாளைக்கு இங்க இருந்து ஒரு பத்து பேரை மெதுவா விலை கொடுத்து வாங்கிட்டாங்கன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சந்திரபாபு நாயுடுகிட்டேருந்து பத்து பேரை விலை கொடுத்து வாங்கிட்டா நாளைக்கு ஆடி போயிடும். நாற்பது சீட்டு தேவை இருக்கு அவங்களுக்கு, நாற்பதா நாற்பது முப்பத்தி ரெண்டு சீட்டு தேவை இருக்கு. பல கோடிக்கணக்கான ரூபாயிலே கொடுக்க முடியும். இவ்வளோ காலமும் அமித்ஷா மோடி அந்த வேலையை தான் செஞ்சாங்க. உத்தவ் தாக்கரே அப்படித்தான் உடைச்சாங்க, சரத்பவார் கட்சி அப்படித்தான் உடைச்சாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமைக்கு காரணமும் இவங்க தான். இப்படி இந்தியா முழுவதும் பாட் பாட்டா பிரபுல் குமார் மகந்தாவுடைய தலைமையில் அசாம் கனி கன பரிஷத்து இல்லாமே ஆக்கிட்டாங்க. இந்தியா ஃபுல்லா காங்கிரஸ் கட்சியிலேருந்து பெரும்பாலானவர்கள் அவ்வளோ போனாங்க. ஏன் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது சூரத்துலேயும் இந்தூர்லேயும் ரெண்டு பேர் போயிட்டாங்க. சூரத்தில் எலெக்ஷனே நடக்கலை, அவங்க அங்கே மாறி போயிட்டாங்க லாஸ்ட் மூமெண்ட்ல. அப்ப இந்த மாதிரியான அடாவடிகளை அமித்ஷா Modi செய்கிற போது எதிரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் மிதவாத போக்கு கொள்ளக்கூடிய நாயுடு சந்தேகப்படுகிறார். ஆகவே இன்று வரைக்கும் அது முடிவாகாத பிரச்சனை. இந்த சந்தேகங்கள்லாம் இருக்கு. நேற்று Modi என்ன சொன்னார்? All are before our constitution. கான்ஸ்டியூஷனை முத்தமிட்டுக்கிட்டார். ஏன்னா இன்றைக்கு தலித் மக்களும் ஓபிசி மக்களும் பிற்படுத்தப்பட்ட அனைத்து சாதியினரும் இஸ்லாமியர்கள் மைனாரிட்டிகள் எல்லாருமே பிஜேபிக்கு எதிராக மாறி இருக்கிற ஒரு சூழலில் இந்த முடிவுகள் அப்படி எதிரொலிக்கிறதுனால இந்த கான்ஸ்டியூஷனை மாற்றிடுவாங்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப பயம். அதுதான் ஒரு drastic effect, impact of society சமூகத்தில். அதுதான் பிஜேபியை தோற்கடித்துட்டு. அதனால தான் நேற்று அவர் அந்த மன்றத்திலே கான்ஸ்டியூஷனை அப்படியே முத்தமிட்டார். அந்த காட்சியும் நாம் பார்க்க முடிந்தது. இப்போ பிஜேபிக்கு இருக்கக்கூடிய சிக்கல், முதல்ல கூட்டணிகளை சமாளிக்கணும், நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும். இவர்களை சமாளித்து இவர்களுக்கான இலாக்காக்களை ஒதுக்கீடு செய்யணும். பாயிண்ட் நம்பர் ஒன்று. பாயிண்ட் நம்பர் ரெண்டு, அவர்களுடைய தாய் அமைப்பான சுயம் சேவக்கை சரி பண்ணணும். ஏன்னா சுயம் சேவக்கிலிருந்து நிதின் கட்காரி போன்றவர்களை போட்டிருந்தா அமித்ஷா அநேகமாக உள்துறை அமைச்சராக தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கப்புறம் வரக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்கு பாருங்க, என்ன நடக்குதுன்னு அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. இருந்த போதிலும் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஆறு மாதம் கழிச்சு வரலாம் பிரச்சனை, ஐந்து வருடம் ஓடுறதுங்கிறது சாத்தியம் இல்லை. ஒருவேளை ஐந்து வருஷம் அந்த ஆட்சி நடந்தால் இந்த கூட்டணி கட்சிகளில் எம்பிக்கள் இருக்க மாட்டாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓடும் அப்படிங்கிறாங்க. அநேகமாக செப்டம்பர் வரைக்குமாவது, இருபத்தி ஐந்தாவது ஆண்டு செப்டம்பர் வரைக்குமாவது இந்த ஆட்சி தொடரும். ஏன்னு கேட்டால் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் அவருக்கு Modi அவர்கள் அவர் தனது வயசு அடைஞ்சிருவார். அதுக்கப்புறம் அந்த அவர் ரிலீவ் ஆகிட்டு வேற யாராவது போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் கடுமையான வார்த்தை வைக்கிறாங்க, கழுத்தை பிடிச்சி தான் உங்களை வெளியே தள்ளணுமா, நீங்களா போக மாட்டீங்களா? அது சுப்பிரமணிய சாமியுடைய வாஸ் வாய்ஸ் அல்ல, இது ஆர்எஸ்எஸ் வாய்ஸ். இப்போ Modi எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை ஒன்று, பிஜேபிக்கு எதிர்முகாமில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போகணும் ஒன்று. இரண்டாவது, தங்களுடைய சித்தாந்தமாக இருக்கக்கூடிய சுயம் சேவாக்குகளை அவங்க அரவணைச்சு போகணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் Modi எப்படி கையாள போறார் என்பது இன்னும் முடிவாகலை. இவங்க கோர் டீம் முடிவாகி லெட்டர் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் ஃபைல் பண்ணி செக் பண்ண பிறகு தான் Modiயுடைய ஷேரிங் இருக்கும். அதே மாதிரி பங்குமார் பங்குமார் என்ன குமார், ஜம்பிங் குமார் அப்படின்னு சொல்ற nitish kumar எந்த நேரம் எந்த கட்சிக்கு போவாருன்னே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட நிதிஷனுடைய மேலையும் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் நிதிஷ் நேற்று காலில் உள்ள போனார், இந்த சென்ட்ரல் ஹாலில் பேசும்போது காலில் உள்ள போனார், அதை கண்ணியமாக தடுத்துக்கிட்டார். இப்போ இருக்கக்கூடிய சிக்கல்ல நாயுடு இதெல்லாம் உறுதிப்படுத்தணும் அப்படின்னு கேட்கிறார், தனது பாதுகாப்பு கேட்கிறார். இன்றைக்கு காலையில ஏபிபி அப்படிங்கிற நியூஸ்ல வருது. என்ன வருது? இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேயே ஒரு செய்தி வந்திருக்கு. நாயுடு இந்த மாதிரியான சில கண்டிஷன்ஸ், சில அச்சங்கள் இருக்கிறது. ஏபிபியில் என்ன முடிவு எடுத்திருக்கிறதான்னு சொல்லப்படுதுன்னா, நான் வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறேன். யாரு? நாயுடு வெளியே இருந்து ஆதரவு தரப்போறார். ஏன்னா நாயுடு வெளியே இருந்து ஆதரவு கொடுக்கும்போது அவருக்கு வந்து என்ன நினைக்கிறேன்னா, நாம நம்ம ஸ்டேட்டை அமராவதியை டெவலப் பண்ணணும், ஆந்திராவை டெவலப் பண்ணணும், ஆந்திராவுடைய ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கொண்டு வரணும், ஆந்திராவுடைய விவசாயிகளை சிறப்பாக்கணும், ஆந்திரா மக்களுக்கு நல்ல செய்யணும்னு பார்க்குறாரு. Naidu is mister clean gentleman, அருமையான ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன், ரொம்ப பக்கா ஜென்டில்மேன் நாயுடு, ரொம்ப கிரேட் த அட்மினிஸ்ட்ரேட்டர். அதுலலாம் எனக்கு எந்த டவுட் இல்லை. Since he was started the career, என்டிஆருக்கு பின்பு அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கார். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு நைஸ் அப்ரோச் பண்ணவர் என்ன சொல்றாரு, ஒருவேளை நாம Modi அமித்ஷாவுக்கு ஆதரவு கொடுத்து இங்க உள்ள எம்பிக்களுக்கு எல்லா பதவியும் வாங்கி கொடுத்தா இவங்க அவங்க கூட சேர்ந்து நம்மளுக்கு ஏதாவது ஆட்டையை போட்டால் என்ன செய்யும், உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றேன் அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. யாருக்கு? நாயுடு. ஆகவே தான் நாயுடு என்ன சொன்னாரு, நான் வெளி சொல்லலை, செய்தி ஏபிபியில் வந்திருக்கு, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கூட வந்து நான் வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறேன்ப்பா. ஏன் வெளியே இருந்து ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னா, அங்கே எங்களுக்கு எம்பி மந்திரி கிடையாது, மந்திரி வரலாம் அங்கே மேர்ஜ் பண்ண முடியாது, சும்மா சாதாரண எம்பியா இருப்பாங்க. எங்களுடைய ஆதரவில் பாரதிய ஜனதா ஆட்சி தொடரும், எங்களுக்கு இலாக்கா தேவையில்லை, நீங்கள் எல்லா இலாக்கா வச்சுக்கிடுங்க, ஆனால் நாங்கள் கேட்குறத எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு அவர் கேட்கலாம். ஒன்று மட்டும் வேணா கேட்கலாம், என்னது? நாளை ஏதாவது பிரச்சனை வரக்கூடாதுன்னு சபாநாயகரை மட்டும் கொடுங்கோ, எந்த ஃபோர்ஸும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு கேட்டுட்டு, அவர் இவங்க எவ்வளோ பெரிய ஆட்கள் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். எந்த நேரம் வேணாலும் எதுவும் செய்வாங்க, நல்லவங்கள மாதிரி பேசுவார் Modi, ஆனால் எதுவும் செய்வார் சார். அதுக்கு பயந்து தான் அவங்க இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. ஆனால் ஓப்பனாக டெக்ளேர் ஆகலை. இந்த முடிவுகளெல்லாம் வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா ஆட்சி அங்கே நிலை பெறுமா, நிலை பெற்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இட சங்கங்கள் என்ன, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். இதுக்கு இடையில ஒரு செய்தி வந்திருக்கு. இன்று காலை வந்து எக்ஸ்பிரஸ் செய்தி, ஏபிபி மாதிரி எக்ஸ் இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி. என்ன செய்தி சொல்றாங்கன்னா, மம்தா பானர்ஜி அபிஷேக் பானர்ஜி அனுப்புறாங்க. அபிஷேக் பானர்ஜி அனுப்பி ஓப்ரைன் ஓப்ராய் அவரும் அவருடைய கட்சியினுடைய எம்பி ரெண்டு பேரும் போய் இந்தியா தலைவர்களெல்லாம் சந்திச்சு, நாம விடக்கூடாது, நம்ம ஆட்சி அமைக்கணும், Modi செஞ்சதை நம்ம அதே மாதிரி செய்யணும், நமக்கு எனக்கு Modi ஜெயிச்ச மேற்கு வங்கத்தில் மூன்று எம்பிக்கள் எனக்கு தொடர்புல இருக்காங்க, அது இல்லாமல் சில வடமாநிலங்களில் இன்னும் சில எம்பிக்களும் கூட காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கு தொடர்புல இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி தொண்ணூத்தி ஒன்பது, ஒருத்தர் இணைஞ்சு இப்போ நூறாயிட்டு. ஆகவே இவர்கள்லாம் நமக்கு தொடர்புல இருக்கிறதுனால நாம என்ன செய்வோம், ஆட்சி அமைக்கிறதுக்குள்ள வழியை பார்ப்போம்னு மம்தா ரொம்ப ஃபோர்ஸா இருக்கிறதாக இன்னைக்கு வரக்கூடிய நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் தனது செய்தியை கட்டாக்கியிருக்காங்க.
உண்மையிலே சொல்ல போனால் கடந்த பத்து ஆண்டுகளில் Modi டெல்லியிலே ஆட்சி செய்தது சகல அந்தஸ்தோடு சகல மரியாதையோடு, என்ன நினைச்சாலும் யாரை வேண்டாலும் உள்ள தூக்கி போடலாம், விவாதங்கள் எதுவுமே நடத்தாம எல்லா சட்டத்தையும் பாஸ் பண்ணலாம். அப்படி வந்த சட்டம் தான் இந்தியாவில் வரக்கூடிய இந்த கேள்விகள் விசாரணை இல்லாமல் அரசு செய்வது. ஆறு மாதத்துக்கு பல பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு பாவம் நார்த் இந்தியாவில் எந்த கேள்வியும் இல்லாமலே சிறையில் ரெண்டு வருஷம் இருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப கொடுமை. ஆகவே தான் நாயுடு முதல்ல சொன்னார், ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இது ரொம்ப முக்கியம்னு சொன்னார். He is mention very clear. ஒரு அரசுக்கு ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், தனது மக்கள் பேசக்கூடிய உரிமைகள், எழுதக்கூடிய உரிமைகளுக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாதுன்னு நாயுடு சொன்னார். இரண்டாவது தேவையற்ற முறையில் இரண்டாவது தேவையற்ற முறையில் யாரையும் அரெஸ்ட் செய்து ஜெயிலில் போடக்கூடாது. அவருடைய கண்டிஷன் ரொம்ப முக்கியம். இப்போ என்னன்னா இதையும் ஒரு டேர்ம்ஸ் கண்டிஷனாக வைக்க போறார் நாயுடு. தமிழ்நாட்டில் திரு ஸ்டாலின் அவர்கள் சந்தித்திருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து சொல்லியிருக்கிறார், நீங்கள் விடக்கூடாது, நாம் எப்படியும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்ட்டு கெஜ்ரிவாலும் சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு சில சிக்கல்கள் வந்து போச்சு, பாவம், அது ஒரு சிக்கல். உத்தரப்பிரதேசத்தில் மகத்தான வெற்றி பெற்றாலும் கூட கெஜ்ரிவாலுக்கு ஏழு சீட் இருந்தக்கூடிய டெல்லியில் அவர்களுக்கு தோல்வி. அதே மாதிரி ஜார்க்கண்டில் பெரிய அளவில் வெற்றி கிடைக்காதது. இதெல்லாம் இந்தியா கூட்டணிக்கு ஒரு முப்பது இடங்கள் தோல்வி. அந்த முப்பது இடங்கள் வந்திருந்தா பீகார்லேயும் கர்நாடகாவிலையும் ஜார்க்கண்ட்லேயும் டெல்லியிலையும் வந்திருந்தா இன்னைக்கு ராகுல் காந்தி தலைமையில் ஒரு ஆட்சி கண்டிப்பாக உதயமாக இருக்கும். அது அவங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஆனாலும் கூட ஆர்எஸ்எஸ் வந்து Modi விஷய விஷயத்தில் மகிழ்ச்சி இல்லை. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பிராமண லாபி அமைப்பு, சுயம் சேவக். அதனால அவங்க என்ன சொல்றாங்க, சித்பவா பிராமணர்களை சேர்ந்த வந்து நிதின் கட்காரியை வந்து கட்சியினுடைய தலைவராக ஆக்க போறாங்க. ஏன்னா கட்சியினுடைய தலைவராக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜே பி நட்டா இந்த மாதம் இறுதிக்குள்ள போஸ்ட் காலியாகுது. அவர் பேட்டி ஒன்று கொடுத்தார் ஒரு ஒரு மாதம் இருபது நாளைக்கு முன்னாடி. அந்த பேட்டி தான் இப்போ ஆர்எஸ்எஸ் ரொம்ப கோவப்படுத்தியிருக்கு. ஆர்எஸ்எஸ் வந்து எங்களுடைய பெட்டர்னல் ஆர்கனைசேஷன் சொன்னாலும் கூட எங்களை அவங்க வந்து எந்த விதத்திலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் வளர்ந்துட்டோம், அப்படி உதச்சாங்க, நாங்கள் வளர்ந்துட்டோம், அதனால எங்களை கண்ட்ரோல் பண்ற உரிமை ஆர்எஸ்எஸ் உரிமை இல்லை, ஆர்எஸ்எஸ்க்கு எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. It is a cultural organisation. Cultural ஆர்கனைசேஷனுக்கு நிர்வாகம் சம்பந்தமா எதுவும் இல்லை, நீ உன் வேலையை பாரியா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எதேச்சகாரமான ஒரு அட்டோக்ரஸி. அப்ப ஆர்எஸ்எஸ்க்கு என்ன ஒரு கோபம், நாம வளர்த்து விட்ட நம்ம கூட இருந்த அமித்ஷா Modi நம்மளை புறந்தள்ளிட்டாங்க மட்டுமில்லை, ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் யாரும் யூபியில வேலை செய்யவில்லை. நல்லா கவனிங்க. இந்த மாதிரி கோபத்துல ஆர்எஸ்எஸ் என்ன முடிவெடுத்திருக்கின்றால், சித்போ பிராமண சமூகத்தை சேர்ந்த நிதின் கட்காரியை தேசிய தலைவராக ஆக்க முயற்சி எடுத்திருக்கிறார்கள்.
போகுது.
போகலாம் சங்கீதா.
அதனால் ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை நிதின் கட்காரியை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறாங்க. அல்லது மனோஜ் லால் கட்டாரி, அவரும் ஒரு குரோ ஆர்எஸ்எஸ், அவரையும் கொண்டு வர போகிறாங்க. என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிஜேபியை ஆர்எஸ்எஸ் தன் கைவசப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறாங்க. ஏன்னா நாற்பது எம்பிக்கள் ஹார்ட்கோர் ஆர்எஸ்எஸ்னர்கள் அந்த கட்சியில் இருக்கிற எம்பியாக இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. ஆனால் உண்மையிலேயே அவர்கள் முகத்தில் யாருக்குமே மகிழ்ச்சி இல்லை. இருக்கிறாங்க சந்தோஷமா, ஆனால் மகிழ்ச்சி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நாட்டை மிகப்பெரிய அளவில் கொண்டு செஞ்சாங்க. இப்போ இன்றைக்கி சிஏ சட்டங்கள், என்ஆர்சி சட்டங்கள், என்பிஆர் சட்டங்கள், இன்னும் மதவாத விஷயங்கள் நிறைய விஷயம் இருக்குது.